அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை அனைத்தையும் மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் பெற்றோர்களின் பாவத்தை அனைத்தையும் மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் உற்றார் உறவினோர் யார் யாரெல்லாம் எங்கள் சொந்த பந்தங்களாக இருக்கலாம் அவருடைய அனைவருடைய பாவத்தையும் மன்னித்தருள் புரிவாயாக ரஹ்மானே. கருணையுள்ள நாயகனே, எங்களுடைய பாவத்தை மன்னித்து ரஹ்மானே. எங்களுடைய ஈமானை நீ உறுதிப்படுத்துவாயாக. ஐந்து கடமைகள் இருக்கக்கூடிய இஸ்லாத்தின் கடமைகளை சரிவர செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவை தரிசிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் வியாபாரத்திலே நீ பரக்கத் செய் ரஹ்மானே. எது எதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கோ அதை மட்டும் எங்களுக்கு தந்த அருள் புரி ரஹ்மானே. எங்கள் கொடுக்கல் வாங்குறதுல நல்ல முறையில் நன்மையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. நேர்மையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா ரப்பே. எந்த விதத்திலும் ஏமாந்துற நிலையை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. மன தூய்மையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. வழி தவறாமல் உன்னையே நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரப்பே. கெட்ட விஷயத்தை கொண்டு பாதுகாவல் தேடுகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம் ரப்பே. உன்னிடத்திலே கையேந்தி துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை அனைத்து முஃமினான ஆண் பெண் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாய் ரப்பே. இந்த ரமலான் மாதத்தில் நல்ல முறையில் நோன்பு வைத்து உன்னையே வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த ரப்பு அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிக நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. என்னென்ன நல்ல நல்ல அமல்கள் இருக்கோ அதை எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரப்பே. தஹஜ்ஜுடைய தொடர்பாக எங்களை இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா ரப்பே. ரமலான் மாதத்தில் உன்னுடைய நினைவிலேயே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரியா அல்லாஹ். பொய் சொல்வதிலிருந்து எங்களை பாதுகாத்துடு ரப்பே. எந்த ஒரு ஏமாத்துறதும் எங்களை பற்றாத ரப்பே. யாராலையும் நாங்கள் ஏமாந்துடக்கூடாது யா அல்லாஹ். புறம் பேசுறதையும் எங்களை பாதுகாத்துடு ரப்பே. யாரையும் நாங்களும் புறம் பேசிடக்கூடாது யா அல்லாஹ். எந்தவித விஷயத்திலையும் எங்களை ஈடுபடுத்தி நல்ல நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த ரப்பே. அருள் யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிக நன்மையை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. 20 நோன்பை நல்ல முறையிலே கடந்திருக்கும் யா அல்லாஹ். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் எங்களை அனைவரையும் மன்னித்து ரஹ்மானே. அனைத்து வித நன்மைகளையும் எங்களை பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இந்த ரமலான் மாதத்தில் புரட்டினால் தேக்கணும் யா அல்லாஹ். எங்கள் நன்மைகளை கொண்டு அதிகப்படுத்தி எங்களுடைய உயர்வை அதிகப்படுத்து ரஹ்மானே. எங்கள் பெற்றோர்களுக்கு எங்கள் கண் குளிர்ச்சியாக ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களின் மதிப்புகளை நீ அதிகப்படுத்து ரஹ்மானே. அவர்கள் கண்ணியமாக நடத்தக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அவர்களுக்கு என் நிலையிலும் பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. குர்ஆன் ஹதீஸ் படி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அதன்படி இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார்களோ அதை கடைப்பிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆனிலும் ஹதீஸிலும் எந்தெந்த நன்மையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ, எந்தெந்த விஷயம் படி அமல் செய்யணும்னு சொல்லியிருக்கோ அதை பற்றி செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. கடன் இருந்தால் அதை விட்டு தவிர்த்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. கடனை அடைத்து அதை முடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரி ரஹ்மானே. வட்டியை விட்டு பாதுகாத்துடு ரப்பே. வட்டி வாங்குவதை எங்களை பாதுகாத்துடு ரப்பே. திடீர் மரணத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எவ்வளவோ விபத்தான மரணங்களை பார்க்குறோம் யா அல்லாஹ். எவ்வளவோ கொடூரமான மரணங்களை பார்க்குறோம் யா அல்லாஹ். அதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. எங்களுடைய அனைவருடைய இயற்கையான மரணத்தை எங்களை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எந்தவித விபத்தை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. கொடூரமான மரணத்தை கொண்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. மரணத்திற்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கைகளை நல்ல முறையில் அனைத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. கபருடைய வாழ்க்கையில் எந்தவித பயமும் இல்லாமல் எங்களை வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. கேள்வி பதிலெல்லாம் எங்களை லேசாக்கி தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. கபருடைய கேள்வி பதிலை எங்களை லேசாக்கி தா ரஹ்மானே. கபரிலே உண்மையான நிலையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. யா ரப்பே, கபரிலே இருக்கக்கூடிய அதாபுகளை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எவ்வளவோ கொடிய ஆபத்துகளை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. அனைவரையும் சுருவத்தை கொண்டு நசீபாக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. நாளை உன்னை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் அனைவரையும் நல்லவர்களோடு சேர்த்து அருள் புரி ரப்பே. எங்களுடைய வியாபாரத்தை பரக்கத் செய்ய அல்லாஹ். எங்களுடைய வியாபாரத்தை ஹலாலான முறையில் ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எந்தவித கெட்ட தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எங்களுடைய கேள்வி பதிலை நீ லேசாக்கித்தா ரஹ்மானே. எங்களுடைய செல்வத்தை நீ பரக்கத் செய்ய ரஹ்மானே. எந்தவித கடன் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. என்னுடைய குடும்பத்தாரிடம் நல்ல முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானே. அவர்கள் நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரி ரஹ்மானே. எங்கள் வீட்டிலும் ரஹமத்தை இறக்கியா அல்லாஹ். உனது அருட்கொடையை கொண்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே, எங்களை பாதுகாத்துடு ரப்பே. யா அல்லாஹ், யா ரப்பனா, எங்களுடைய செல்வ செழிப்பையெல்லாம் நீ பரக்கத் செய்ய ரஹ்மானே. சொல்படி கூடி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரி ரஹ்மானே. நீ குர்ஆனில் எதையெல்லாம் சொல்லியிருக்காயோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சுன்னத்படி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரி ரப்பே. யா ரப்பே, எங்களை விட்டு சென்ற முன்னோர்களுடைய பாவத்தை மன்னித்திடு ரஹ்மானே. அவருடைய கபரை பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரி ரப்பே. அவருடைய பாவத்தை மன்னித்து அவர்களையும் சொர்க்கவாசியாக ஒருவராக ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. சொர்க்கத்தில் அவர்களையும் நல்ல முறையில் ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. சொர்க்கவாசியாக அவர்களையும் நல்ல ஒரு உயரத்தில் வைத்து நல்லபடியாக அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரி ரஹ்மானே. அவருடைய அந்தஸ்தை நீ அதிகப்படுத்து ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய அருள் பார்வை எங்கள் மீது பொழி ரஹ்மானே. உன்னுடைய ஒரு பார்வை பட்டா போதும் யா அல்லாஹ், கீழ் ஏழ்மையாக இருக்கவங்க கூட உயரத்துக்கு வந்துடுவானே ரப்பே. அந்த அளவுக்கு உன்னுடைய அருள் இருக்கு யா ரப்பே. உன்னுடைய ரஹமத்தான பார்வையை எங்களோட மீது நீ இறக்கு ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே. யா ரப்பே, எங்களுடைய கஞ்சத்தன்மையை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. தற்பெருமையை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. எவ்வளோ தான் இருந்தாலும் அனைவருக்கும் கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அனைவருக்கும் அனைத்து விஷயத்தையும் தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுடைய அனைவருடைய விஷயத்திலும் பாவம் செய்வதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. அதை செய்யக்கூடிய நசீ செய்வதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. எந்த ஒரு கெட்ட செயலை விட்டும் எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. எந்த விதமான கெட்ட பழக்கத்தையும் எங்களை தந்துடாத ரப்பே. கெட்ட விஷயங்கள் எல்லாம் சைத்தானிடம் வரக்கூடியது ரப்பே. அதை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அனைவரையும் கண்ணியப்படுத்து ரஹ்மானே. அனைவர் மூலியமாகவும் உன்னுடைய நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் கொடுக்கல் வாங்கலின் நல்ல முறையாக ஹலாலான முறையில் ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. உன்னுடைய ஈமானிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. கடைசி வரைக்கும் ஈமான் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாயாக யா ரப்பே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட தன்மையை நீ அதிகப்படுத்துவாயாக ரப்பே. தக்வா எனும் இறை அச்சத்தை எங்களை தந்த அருள் புரிவாயாக ரப்பே. உன்னையே நம்பி உன்னையே வாழக்கூடிய இந்த முக்மீனான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் மன்னிச்சு ரஹ்மானே. அனைவருக்கும் நீ உண்மையாக இருந்து அவர்களுக்கு நல்ல வழியை நீ காட்டி தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே. தீய வழியை கொண்டு எங்களை பாதுகாத்து ரஹ்மானே. தீய விஷயங்களை கொண்டு எங்களை பாதுகாத்து ரஹ்மானே. அனைத்து விஷயங்களிலும் நல்ல நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இந்த ரமலான் மாதம் உன்னுடைய மாதமாக இருக்கு ரஹ்மானே. அல்லாஹ், 20 நோன்பு நல்ல முறையில் கடந்திருக்கேன். எல்லாம் மிச்சம் உள்ள 10 நோன்பையும் உன்னுடைய பொருட்டினால் உன்னுடைய உதவியை கொண்டு நல்ல முறையில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே.
எங்களுடைய அனைவருடைய பாவத்தையும் மன்னிச்சிரு ரப்பே. எவ்வளவோ பாவங்கள் தெரிந்தும் தெரியாமல் செஞ்சிருக்கேன் யா அல்லாஹ், அதை விட்டு எங்களை அந்த பாவங்களெல்லாம் விட்டு எங்களை தவிர்த்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் நீக்கிடு ரஹ்மானே. எவ்வளவோ பேர் நோயோட நிலையில் இருக்காங்க, நோய்க்கெல்லாம் நீ ஷிஃபாவை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. உன்னை யா அல்லாஹ், உன்னிடத்திலே மூசா நபி எதை கேட்டார்களோ, நீ அடியானாக நான் உன்னுடைய நிலையில் நீ என்ன கேட்பானியா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே ரப்பே, அதனை நீ உடல் ஆரோக்கியத்தை கேட்டாய் ரப்பே, அதனுடைய உடல் ஆரோக்கியத்தைப்படி நாங்களும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. உடல் ஆஃபியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. உடல் ஆரோக்கியத்தை தான் ரப்பே. உடலில் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் நல்ல முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் அனைவரையும் சொர்க்கவாசியாக ஆக்கி தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் யா ரப்பே, எங்களை வழி தவறாமல் வாக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. வழிகேட்டை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. உன்னையே நம்பி வாழக்கூடிய மக்களை நீ காப்பாற்று ரஹ்மானே. நாங்கள் கற்ற கல்வியை பயனுள்ள கல்வியாக ஆக்கி தந்த அருள் புரிவாய். கற்றோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. அல்லாஹ், அனைத்து நபிமார்களும் உன்னிடம் கேட்ட துவாக்களை கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்களை கொண்டும் அந்த அனைத்து துவாக்களையும் எங்கள் மீதும் கபூல் செய்ய ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை உம்மத்தியை முகம்மதியால் சேர்த்திருக்கிய ரஹ்மானே. அதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிடாது ரஹ்மானே. அதே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இஸ்லாத்தை நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் அனைவரும் கண்ணியத்தை நீ அதிகப்படுத்து ரப்பே. மார்க்கத்தின் உயர்வான மதிப்பை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. இறுதி வரைக்கும் இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாய் ரப்பே. இறுதியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே. யா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா கைர ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.